வணக்கம். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி தென்னிந்தியாவுல ஒரு நாகரீகம் செழிப்பா இருந்திருக்கு. ஆனா அவங்கள பத்தி அவங்க எந்த ஒரு வரலாற்று புத்தகத்தையும் எழுதி வைக்கல. அப்போ அந்த தொலைஞ்சு போன உலகத்தை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான வழி இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சோ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். ஒரு சரித்திர பதிவே இல்லாத ஒரு மக்களோட உலகத்துக்குள்ள நாம எப்படி எட்டி பார்க்கிறது? இது நிஜமாவே ஒரு பெரிய சவால் இல்லையா? இதுக்கு ஒரு ஆச்சரியமான பதில் இருக்கு. அது என்ன தெரியுமா? அவங்களோட கவிதைகள் தான். ஆமா, இது வெறும் பாட்டு இல்ல, இது ஒரு சம டீடைல்டான கல்ச்சுரல் ரெக்கார்ட். பழங்காலத்துக்குள்ள நம்மள கூட்டிட்டு போற ஒரு சீக்ரெட் விண்டோ மாதிரி. சரி, இந்த கவிதைகளோட ரகசிய வரைபடத்துக்குள்ள போலாம். அதாவது இது வெறும் கலை மட்டும் இல்ல, இது கிட்டத்தட்ட கிமு 300ல இருந்து கிபி 300 வரைக்கும் வாழ்ந்த ஒரு முழு கலாச்சாரத்தோட சீக்ரெட் ப்ளூ பிரிண்ட்னே சொல்லலாம். அப்ப சங்க இலக்கியம்னா என்ன? அது வெறும் கவிதை இல்ல, அது ஒரு எத்னோகிராபிக் சோர்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா அந்த மக்கள் அவங்கள பத்தியே சொல்லிக்கிட்ட கதைகள். வேற யாரோ சரித்திர ஆசிரியர் வந்து எழுதுனதில்ல, அவங்களே அவங்கள ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இது ரொம்பவே ஸ்பெஷல். ஓகே, இந்த கல்ச்சரல் மேப்பை திறக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் கீ இருக்கு. அதுதான் இந்த பெரும் பிரிவு, அகம் புறம். வாழ்க்கைய ரெண்டு தனித்தனி உலகமா பிரிச்சு பார்க்கிற ஒரு சிஸ்டம் இது. இந்த பிரிவை பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். அகம், அதாவது இன்டீரியர், நம்மளோட பர்சனல் உலகம். காதல், குடும்பம், நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாமே இதுல வரும். அப்புறம் புறம், அதாவது எக்ஸ்டீரியர், பப்ளிக் உலகம். போர், ராஜாங்கம், சமூகம்னு எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். யோசிச்சு பார்த்தா மனுஷனோட எல்லா அனுபவத்தையும் இந்த ரெண்டே கேட்டகரிக்குள்ள எவ்வளோ அழகா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த அகம்புறம் பிரிவு சும்மா கவிதைகளை பிரிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அது அவங்களோட ஒட்டுமொத்த உலக பார்வையின், அவங்க யோசிக்கிற விதத்தோட ஒரு கோர் லாஜிக்காவே இருந்திருக்கு. வாங்க, அதை பத்தி தான் நாம இப்போ இன்னும் டீப்பா பார்க்க போறோம். சரி, முதல்ல அகம் உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம். இது சங்ககால மக்களோட உணர்ச்சிகள் வழியா, அவங்க வாழ்ந்த நிலப்பரப்புகள் வழியா போற ஒரு ஸ்பெஷல் ஜேர்னி. இந்த திணை சிஸ்டம் தான் அக உலகத்தோட ஹார்ட்னு சொல்லலாம். சங்ககால மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க வாழ்றீங்களோ அந்த நிலம்தான் உங்களோட உணர்ச்சிகளை தீர்மானிக்கும். நம்ப முடியுதா? மலைனா காதலர்கள் சந்திக்கிற இடம், காடுனா காத்திருக்கிற இடம், வயல்வெளினா கோபம் வர்ற இடம். நிலம், உணர்ச்சி, தொழில், ஏன் தெய்வம் கூட எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகியிருந்தது. முதல்ல குறிஞ்சி, அதாவது மலைப்பகுதி. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலர்கள் ரகசியமா சந்திக்கிற அந்த த்ரில் இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சியோட இந்த நிலம் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது முல்லை, அதாவது காடு. இது ஒரு மனைவி வெளியூர் போன தன் கணவருக்காக பொறுமையா காத்திருக்கிற இடமா பார்க்கப்பட்டிருக்கு. அப்புறம் மருதம், அதாவது செழிப்பான வயல்வெளிகள். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட். இவ்ளோ வளமான ஒரு இடம் கல்யாண வாழ்க்கையில வர்ற சண்டைகளுக்கும் துரோகத்துக்கும் சிம்பிளா இருந்திருக்கு. கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல?
அடுத்து நெய்தல், அதாவது கடற்கரை. அந்த விஷாலமான பறந்து விரிஞ்ச கடற்கரை பிரிவால வர்ற ஏக்கத்தையும் தனிமையோட வலியையும் குறிக்கிற இடமா இருந்திருக்கு. கடைசியா பாலை, வறண்ட கஷ்டமான நிலம், உடன்போக்கு மாதிரி ரொம்ப கஷ்டமான பயணங்களுக்கான நிலப்பரப்பா இது பார்க்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ அகத்தோட அந்த பர்சனல் உலகத்திலிருந்து வெளியே வந்து புறத்தோட பப்ளிக் உலகத்துக்குள்ள போலாம். இந்த சமூகம் வெளி உலகத்துல எப்படி இயங்குச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்களோட சமூக அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு ஒரு குயிக் லுக் பார்க்கலாம். இது ஒரு அடுக்கு சமூகம். அதிகாரம், தொழில் இதையெல்லாம் வச்சு பிரிச்சிருந்தாங்க. அரசர்கள் டாப்ல இருக்காங்க, விவசாயிகள் தான் பொருளாதாரத்தோட பேக் போனா இருந்திருக்காங்க. ஆனா இது ஏதோ ஒரு மூலையில இருந்த சமூகம்னு நினைக்காதீங்க. இது உலகத்தோட கனெக்டான ஒரு சமூகம். இப்போ நீங்க பார்க்க போற விஷயம் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். இங்க பாருங்க, ரோமானிய பேரரசு கூடவே நேரடி வர்த்தகம். நம்ம ஊர்ல இருந்து மிளகு, முத்து, நல்ல துணிகளெல்லாம் ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. பதிலுக்கு ரோமானிய தங்கம், ஒயின், விளக்குகளெல்லாம் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்திலேயே எவ்வளவு பெரிய குளோபல் ட்ரேட் நடந்திருக்குன்னு. இது அந்த உலகத்தை எவ்வளவு உயிரோட்டமா மாத்துது இல்லையா? அப்போ இந்த புற உலகத்தோட முக்கிய தூண்கள் என்னென்ன? சேர, சோழ, பாண்டியர்கள்னு மூவேந்தர்களோட புகழ், போர்க்களத்துல காட்டுற வீரம், இருந்த வீரர்களுக்கு நடுகல் வச்சு வழிபடுறது, அப்புறம் பெண்களோட கற்பு, இதெல்லாம் தான் அவங்களோட பொது வாழ்க்கையின் முக்கிய விழுமியங்களா இருந்திருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த அலசலோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த அகம் புறம் ரெண்டு உலகத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆழமான உண்மை புரிய வரும். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கவிதைகள் எல்லாமே அன்னைக்கு வாழ்க்கை அப்படியே இருந்துச்சுன்னு சொல்ற ஒரு போட்டோகிராஃப் கிடையாது. அது ஒரு கண்ணாடி. அதாவது அந்த சமூகம் எதெல்லாம் முக்கியம்னு நினைச்சதோ, எதெல்லாம் பெருமையா கருதுச்சோ, அதோட ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த கவிதைகள். இது ரொம்ப நுணுக்கமான ஒரு பாயிண்ட். அப்போ ஆரம்பத்துல நாம ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? அதுக்கான பதில் இதுதான். இந்த கவிதைகள் மக்கள் நிஜத்துல என்ன செஞ்சாங்கன்றதை விட அவங்க எதை முக்கியம்னு நம்பினாங்க, எதை ஒரு இலட்சியமா பார்த்தாங்கன்றதை தான் நமக்கு ரொம்ப தெளிவா காட்டுது. இதுதான் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கலாச்சார தகவல்.
சரி, இந்த அலசல நாம ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். அந்த பண்டைய உலகத்தைப் போலவே இன்னைக்கு நாம சொல்ற கதைகள், நாம பார்க்கிற சினிமாக்கள், நாம படிக்கிற புத்தகங்கள், இதுல எல்லாம் நம்ம கலாச்சாரத்தோட எந்த நம்பிக்கைகள், எந்த இலட்சியங்கள் பிரதிபலிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.